ஐயோ, திரும்பவும் இமெயிலுக்கு லொக் ஆக முடியலையா? அப்படின்னா இமெயில் மட்டும் இல்ல, ஏனைய சோஷியல் மீடியாவுக்கும் லொக் ஆக முடியாது தானே? உங்க பாஸ்வேர்ட் ஹேக் ஆகி இருக்கு, அப்படி இல்லைன்னா பாஸ்வேர்ட் லீக் ஆகி இருக்கக்கூடும். ஐந்தாறு பாஸ்வேர்ட் ஞாபகத்துல வைத்திருக்க முடியாது என்பதால அனைத்து அக்கவுண்ட்டுக்கும் ஒரே பாஸ்வேர்ட் தானே பயன்படுத்துறீங்க. உங்க பெயர், ஃபோன் நம்பர், ஐடி இலக்கம் ஏதாவது ஒன்று தானே பாஸ்வேர்டா போட்டிருக்கீங்க. இப்ப என்ன செய்யறது? அக்கவுண்ட்ஸ் ரிகவர் பண்ண முதல்ல நல்ல பாஸ்வேர்டு உருவாக்குறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். முதல்ல உங்களோட இமெயில், சோஷியல் மீடியா போன்ற அக்கவுண்ட்களுக்கு உங்களுக்கு உரிய ஒன்றுக்கொன்று மாறுபட்ட பாஸ்வேர்ட் நிறைய பயன்படுத்துங்க. அந்த பாஸ்வேர்டுல குறைந்தபட்சம் பன்னிரண்டு எழுத்துக்களாவது இருக்க வேணும். அது உங்களுக்கு இலகுவாக ஞாபகத்தில் இருக்கக்கூடிய பாட்டு வரிகள், ஏதாவது வார்த்தைகள், உங்களுக்கு பிடித்த வரிகளாக கூட இருக்கலாம். பாஸ்வேர்டு எழுத்துக்களுக்கு கேபிட்டல் மற்றும் சிம்பிள் ஆகிய இரண்டையும் கலந்து பயன்படுத்துங்க. இலக்கங்கள், நிறுத்தல் குறிகள், டொலர் குறிகள் போன்றவற்றையும் பயன்படுத்துங்க. ஆனாலும் எந்த நேரத்திலும் உங்களை பற்றி நன்கு தெரிந்தவருக்கோ தெரியாதவருக்கோ இலகுவாக அனுமானிக்கக்கூடிய வகையில் பாஸ்வேர்ட் பயன்படுத்தாதீங்க. எக்காரணம் கொண்டும் அவற்றை எங்காவது எழுதி வைக்கவோ அல்லது உங்கள் கம்ப்யூட்டரில் ஃபைலாகவோ வைக்காதீர்கள். உங்கள் ஞாபகத்தில் மட்டும் அவற்றை வைத்திருங்கள்.